Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். என் பிரியமான சகோதரரே, கேளுங்கள்; தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்தரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நம் தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. இல்லாமையிலிருந்து இருக்கிறவைகளை உருவாக்குகிறவர். காகத்தை கொண்டு போஷித்தவர். வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்து தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் பசியை தீர்த்தவர். தம்மை விசுவாசிக்கிற ஏழைகளும் தரித்திரரும் தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றவர்கள். பல சூழ்நிலைகளில் இந்த உலகத்தில் ஏழைகளாக இருந்தவர்களே விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் நிறைந்தவர்களாகவும் ஆவிக்குரிய வரங்கள் பெற்றவர்களாகவும் மாறினார்கள். அவர்கள் தங்களுக்கு தேவைகள் ஏற்படும் வேளையில் தேவனிடத்தில் அவருடைய உண்மையான பிரசன்னம், இரக்கம், உதவி இவைகளை பெறுவதற்காகவே வேண்டுதல் செய்து பெற்றுக்கொண்டார்கள். தேவனால் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாக ஆக்க முடியும். அப்படித்தான் கோலும் கையுமாக வனாந்தரத்தின் வழியாய் சென்ற யாக்கோபுவுக்கு இரண்டு பெரிய பரிவாளங்களையும் மிகுதியான ஆசியையும் கொடுத்தார். எனவே அவன் ஐஸ்வர்யவானாயிருந்தான். அடிமையாக விற்கப்பட்ட யோசேப்பு மூலம் எகிப்து தேசம் தாங்க முடியாத அளவு யாக்கோபு வம்சத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதேபோல் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலத்தையும் அவர் நன்மைக்கேதுவாகவே செய்கிறார். தன்னிடத்தில் அன்பு கூர்ந்த, தன் இருதயத்திற்கு ஏற்றபடி வாழ்ந்த தாவீதுக்கு ராஜ்யத்தையே கொடுத்தார். அவரிடத்தில் அன்பு கூர்ந்த ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, தாவீது, தானியேலுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அதை நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதித்தார். தன்னிடத்தில் அன்பாயிருந்த மார்த்தாளின் சகோதரன் லாசருவை உயிரோடு எழுப்பினார். ஆம், தன்னை நேசிக்கிற, தன்னிடத்தில் அன்பு செலுத்துகிற ஒவ்வொருவருக்கும் சகலத்தையும் நன்மையாக செய்த தேவனாகிய கர்த்தர் இன்றும் உங்களுக்கும் எனக்கும் அவரை விசுவாசிக்கிற யாவருக்கும், தம்மால் தெரிந்து கொண்டு தம்மீது அன்பு கொண்டிருக்கிற யாவருக்கும் அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் சகலத்தையும் நன்மைக்கேதுவாகவே கர்த்தர் செய்து முடிப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மையே தெய்வமாக கொண்டு உம்மேல் அன்பு கூர்ந்து உம்மை விசுவாசிக்கிற எங்களுடைய விசுவாசத்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தையும் எப்படியும் நிறைவேற்றி தருவீர் என்ற உறுதியான நம்பிக்கையில் அனுதினமும் வாழவும் வளரவும் உம்முடைய அன்பில் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நிலைத்திருக்கக்கூடிய கிருபையின் வரங்களை தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.